ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, 2025ஆம் ஆண்டு வெகு தொலைவில் இல்லை. நம் ஆண்டவர் இயேசு பிறந்து 2025 ஆண்டுகள் நிறைவு பெறும்போது உண்மையாகவே அதற்காக நாம் நன்றி கூறி விழா எடுக்க வேண்டும். ஜூபிலி என்று நாம் அழைக்கின்றோம். 1300ஆம் ஆண்டு முதன் முதலாக திருத்தந்தை எட்டாம் அர்பன் அவர்கள் இப்படி முக்கியமான காலகட்டங்களில் மிகச்சிறப்பாக விழா எடுத்து இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும், நம் நம்பிக்கை வாழ்வை புதுப்பிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டார். தொடக்கத்தில் 100 ஆண்டுக்கு ஒரு முறை என்று தொடங்கியது பின் நாட்களில் 50 ஆண்டுக்கு ஒரு முறை என்றும், இன்னும் சில ஆண்டுகள் கழித்து 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்றும் விழா கொண்டாடப்பட்டது. இவை நீங்களாக பல்வேறு காலகட்டங்களில் முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளின் போது அசாதாரண சிறப்பான ஜூபிலிகளும் கொண்டாடப்பட்டன. அண்மை காலத்தில் 2000 ஆண்டில் பெரிய ஜூபிலி என்று ஆண்டவர் பிறந்த 2000 ஆண்டை நாம் கொண்டாடினோம். 2015ஆம் ஆண்டு வத்திக்கான் திருச்சங்கம் நிறைவு பெற்று 50 ஆண்டுகள் முடிந்ததை திருத்தந்தை அவர்கள் இயர் ஆஃப் மெர்சி என்று, இரக்கத்தின் ஆண்டு என்று அதையும் ஜூபிலியாக கொண்டாட பணித்தார்கள். பிரியமானவர்களே, இப்போது நடைபெற இருக்கின்ற இந்த ஜூபிலிக்கு எவ்வாறு தயாரிக்க வேண்டும் என்று நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள்.
Pilgrims of Hope, நம்பிக்கையின் திருப்பயணிகள் என்ற தலைப்பில் நாம் நம்முடைய வாழ்வை பார்க்க வேண்டும். முக்கியமாக நாம் நம் ஆண்டவர் இயேசுவை கொண்டாட வேண்டும், நம்முடைய திரு அவையை கொண்டாட வேண்டும். தனிப்பட்ட விதத்தில் நம் ஒவ்வொருவருடைய நம்பிக்கையை கொண்டாட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் உண்மையாகவே ஒரு புதுப்பித்தல் இருக்க வேண்டும், புது பிறப்பு நிகழ வேண்டும். சேலம் மறை மாவட்டம் எல்லா விதத்திலும் இதற்காக முயற்சி செய்து மக்களை விண்ணை நோக்கி செல்லுகின்ற பயணத்தில் உடனிருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திருத்தந்தை இந்த ஜூபிலியை பற்றி சொல்லும்போது, எத்தகைய இடர்பாடுகளினூடே இந்த காலகட்டத்திலே வாழ்ந்தோம். அண்மை காலத்தில் நம்மை மிகவும் அச்சுறுத்திய கொரோனா கொள்ளை நோய், இன்றைக்கு உலகில் இருக்கின்ற பல்வேறு தீங்குகள், உள்ளேயும் வெளியேயும் இருக்கின்ற குழப்பங்கள், இவற்றின் மத்தியில் நற்செய்தி அறிவிக்க வேண்டும், சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுகிறார். அவருடைய துணையோடு நாம் எல்லாரும் உண்மையாகவே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணம் செய்வோம். ஜூபிலி சமயத்தில் பயணங்கள், திருப்பயணங்கள் மேற்கொண்டு உண்மையாகவே ஆண்டவரின் இரக்கத்தை அனுபவித்து அதிகமாக ஜெபித்து பரிபூரண பலன்களை நாம் பெற்று திரு அவையின் பொக்கிஷத்திலிருந்து பயன் பெறவும் நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றது. நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, ஜெயராக்கினி அன்னை நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசி நம்முடைய நம்பிக்கையை ஆழப்படுத்த, நம்முடைய பிறரன்பை நல்ல விதத்தில் எடுத்துரைக்க, நம்முடைய எதிர்நோக்கில் உற்சாகத்தோடு நிலைத்து நிற்க துணை புரிவாராக. சேலம் மறை மாவட்டத்தின் எல்லா நம்பிக்கையாளர்களுக்கும், துறவிகளுக்கும், அருள் பணியாளர்களுக்கும், ஏன் நம் மறை மாவட்டத்தை கடந்து இந்த பகுதியை கண்டு உண்மையாகவே நம்பிக்கையில் வளர நினைக்கின்ற அத்தனை பேருக்கும் நம் ஆண்டவருடைய அருள் நிறைவாய் கிடைப்பதாக. நம்முடைய அன்பு தாயின் பரிந்து பேசுதல் முன்மாதிரி துணை நிற்பதாக.